ஐபிஎல்லுடைய 18வது சீசன்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி முதல் போட்டியில மட்டுமே அபாரமாக செயல்பட்டு வெற்றியை பெற்றிருக்காங்க. அந்த போட்டியில மும்பை இந்தியன்ஸ் அணி 155 ரன்களை மட்டுமே அடித்த நிலையில அந்த ஸ்கோரை கூட 19.1 ஓவர்ல தான் சிஎஸ்கே துரத்தி வென்றாங்க. அதன் பிறகு நடைபெற்ற 2 போட்டிகளிலுமே சிஎஸ்கே சிறப்பாக செயல்படல. RCB அடித்த 196 ரன்களை துரத்தி 146 ரன்களை மட்டுமே எடுத்து மெகா தோல்வியை சந்திச்சாங்க. இதனை தொடர்ந்து பாத்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் நிர்ணயித்த 182 இலக்க துரத்தி களமிறங்கி 6 ரன்கள் வித்தியாசத்துல தோல்வியை தழுவினாங்க. இப்படி முதல் 3 போட்டிகள்ல ஒரே ஒரு வெற்றி மட்டும்தான் பதிவு பண்ணிருக்காங்க. அணியில பந்து வீச்சு சிறப்பாக இருக்கு. ஆனா பேட்டிங் தான் ரொம்பவே பிரச்சனையாக இருக்கு. ராகுல் திரிபாதி, சிவம் துபே, விஜய் சங்கர் ஆகியோர் மிடில் வரிசை பேட்டர்கள் சொதப்புவதால பவர் பிளே முடிந்த பிறகு சிஎஸ்கே உடைய ஸ்கோர் பின்னடைவை சந்திக்குது. மேலும் ரச்சின் ரவீந்திரா, ருத்ராஜ் கெய்க்வாட் ஆகியோர்ல ஒருவர் மட்டுமே சிறப்பாக செயல்படுறாங்க. மேலும் சிஎஸ்கே உடைய பினிஷர் இடத்துல இருக்கும் ரவீந்திர ஜடேஜா, மகேந்திர சிங் Dhoni ஆகியோருமே கடைசி நேரத்துல அதிரடி காட்ட தவறுறாங்க. இதுவுமே தோல்விக்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுது. ஆகையால Dhoni அவர்கள் விமர்சனத்திற்கு உள்ளாகி இருக்கார். அவர் ஓய்வு அறிவிக்க வேண்டும் அப்படின்னு அவருடைய ரசிகர்களை வேண்டுகோளுமே விடுத்துட்டு இருக்காங்க. சென்னை சேப்பாக்கத்துல சிஎஸ்கே உடைய கடைசி லீக் போட்டி ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு எதிராக இருக்கு. இந்த போட்டி பாத்தீங்கன்னா மே 12ஆம் தேதி நடைபெறும். அன்றைய தினம்தான் Dhoni அவர்கள் ஓய்வு அறிவிக்க போறார் அப்படின்ற ஒரு தகவல் கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டிருக்காம். கூடிய விரைவிலேயே இதற்கான முறையான அறிவிப்பை சிஎஸ்கே நிர்வாகம் அறிவிப்பாங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இது போன்ற Cricket செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Updates சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.